எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மாணிக்க முன்னாடி மரகதம். ஏமா என் வீட்டுக்காரர் யாருன்னா பாத்தீங்களா? யாரும் பாக்கலையா?
மேல கீரை வெறியா.
ஆ கத்திரிக்காய் புள்ளிங்க வரேன்.
யார் கூப்பிடுறது என்ன?
யாருன்னு பாரு.
அட எங்க அண்ணி, அண்ணி வணக்கம் அண்ணி,
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்துல உங்க தயவுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
உங்க புண்ணியத்துல உங்க தயவு தான் நான் நல்லா இருக்கிறேன்.
அந்த வேலை இங்க வேணாம், அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சா சண்டை வந்து பிரிஞ்சிட போறீங்க.
ஏன் என்ன அண்ணனுக்கு தெரியாத ஒண்ணும் சண்டெல்லாம் வராது. ஆமா, என் புத்திர பாத்தீங்களா, மச்சனை பாத்தீங்களா, மாமனை பாத்தீங்களா, ஆத்துக்கார பாத்தீங்களா, ஆம்பளை பாத்தீங்களா, வீட்டுக்கார பாத்தீங்களா?
அத்தனை பிரச்சனை உங்களுக்கு.
என்ன ஒரு மச்சனை மேல பேசுறேன்,
நீ தானே என்ன சொன்னீங்க?
அத்தனை புருஷன் கேக்குறேன்.
ஆ
என் வீட்டுக்கார செல்லமா பாசமா மச்சான் மாமா அத்தா வாங்க போங்க என்னங்க அப்படின்னு விட்டு விட்டமா ரகரகமா எனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுவேன்.
ஓ அப்படியா அண்ணி?
ஆமா, ஆ
கல்யாணம் ஆன பிறகு அண்ணன் இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினார்.
அவர் உன் மேல கோபத்தில் இருந்தாரு.
ஏன்
நீ என்னை கட்டிக்கலாம் அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிச்சு.
அண்ணி வேணா அண்ணி, அண்ணனுக்கு தெரிஞ்சு பிரச்சனை வந்துட போகுது, வம்பாயப்பட போகுது.
சரி, பிரச்சனை வராது. ரொம்ப நாள் கழிச்சு பேசுறாங்க. என்ன பேசினாரு?
பேசணும்னு ரூபா கேக்குறாரு சரக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏன் எதுக்குன்னு கேக்குறதானே. என் வீட்டுக்காரர் குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ மாத்திட்டு நானு
என்னத்த மாத்திட்டா?
குடிக்காத மாதிரி ஆளை மாத்திப்பேன்.
ஓ அப்படியா
ஆமா, கல்யாணத்துக்கு முன் தான் குடிச்சிருந்தாரு.
அண்ணி? நீங்க வேற நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாரு.
ஆ அப்புறம்
ஆனா நான் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்கவே இல்லை, நூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்தேன்.
எம்மா தான் கொடுத்தேன். ஏன் கொடுத்த? எது கொடுத்த? யாருக்கு கொடுத்த? யாருக்கு கொடுத்த? ஏன் கொடுக்குற? ஒரு கொடுக்குறவங்க ஆயிரம் ஐநூறு பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படி கடை கொடுக்கணும். நூத்தி நாற்பது ரூபாய் யாரை வச்சுட்டு கொடுத்த? யாரை நம்பி கொடுத்த? யாரை கொடுத்த?
உன்ன மாதிரி மாத்திரால நான் இல்லை அண்ணி. அண்ணன் கேட்டாருன்னா தம்பி கொடுப்பேன்.
ஓஹோ, குடியில இருந்து அந்த மாத்தணும்னு சொன்னேன் நானு.
ஆ
ஏடா விடமா பேசாதீங்க.
சரி அண்ணி, அடுத்து சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். ஏன் கொடுத்த?
அண்ணன் தான் கேட்டாரு, தம்பி அண்ணி வருவா அண்ணிக்கிட்ட வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, அண்ணி ஆபீஸ்ல கையெழுத்து போடுறேன், அண்ணி கொண்டாந்து கொடுக்கறதுக்கு என்ன பண்றது?
அப்ப கொடுக்க மாட்டீங்களா?
ஆம்பிய மன கண்ணை பொண்டாட்டி நான் தான் அடிக்கணும். எதனா வேலை இருந்தா சொல்லு, செய்யலாம்.
வேலை செய்ய நீ.
டேய், கைனி காட்டு வேலை என்ன சொல்லு.
ஓ அண்ணி, புறம்போக்குல நாற்பது ஏக்கரா நிலம் இருக்குது எங்களுக்கு, மொத்தத்திலே கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறேன்.
ஏ பன்னெண்டு மணிக்கு வரும், பண்டை கணக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சிருவேன்.
போதெல்லாம் நீங்க தொண்ணூத்தி நாற்பது ரூபாய் கால் மணி நேரம், அரை மணி நேரம் செய்வேன்.
அப்ப ஐநூறு ரூபாய் கொடுத்தா அப்படியே அரை மணி நேரம் வேலை செஞ்சு கடன் அடிச்சிருங்க அண்ணி.
ஏ என்ன சொன்னாரு?
அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னாரு, டே தம்பி தம்பி அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பிடான்னு சொன்னாரு.
தம்பி தம்பி அண்ணி வரவா? வந்தாங்களா? நிஜமாவா?
உண்மையா சொன்னாரு.
என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு பார்த்து அனுப்ப சொல்லி. நீங்க எப்போ வரீங்க, எங்க வரீங்க, எப்படி வரீங்க, எந்த இடத்துல வரீங்க?
டே பேதாள, அவனுக்கு அறிவில்லை உனக்கு.
ஏம்பா
அவங்க அண்ணன் என்ன சொன்னார்? அண்ணி வர பார்த்து வழி சொல்லி அனுப்புன்னு சொன்னார்.
அவர் வழி விட்டுட்டாரு பார்த்து அனுப்புன்னு சொன்னாங்க. ஒரு பொம்பளை கிட்ட என்ன நினைக்கிறது?
போமா, இந்த பஸ் இருக்கா மாறுமா.
இதுக்கு தான் மச்சன் மூத்தாருங்கிட்ட பேச தெரியுமா? ஏப்பா நீ நான் திடீர்னு பொட்டி கடை வச்சுட்டுக்கிறேன்.
நம்ம பங்கடை வச்சுக்கிறேன்.
போ, வெத்தலை பாக்கு தான் கொடுப்பேன்.
ஒரு பீடி சிகரெட் தாங்குது.
பீடி சிகரெட்லாம் நான் பிடிக்கிறது இல்லப்பா. இந்த பாறை மேல ஏறி பாக்குறேன் எங்க ஏ மச்சான், என் வீட்டுல கீரை வரும்.
கீரை வர இல்லம்மா, மிளகா வேற.
ஏ மாமா எங்க கேக்குற?
ஏய் யாரு வா அடகா ஏறி மெச்சுக்கிட்டு தாண்டாளா மாதிரியா?
குரலு கேக்குது, ஆளை காணுமே. நான் உன்னை தாண்டுறியா? ஐயோ ஐயோ பாருங்களா யார் தெரியுமா?
ஏய் நாட்டிய பேர் வழி பத்மினி பரதநாட்டியம் ஆடிக்கிறான். ஏய் ஆ ஆமா, ஐ வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு.
ஐ என் வீட்டுக்காரர் அம்மா.
ஏய் மேல கையா நிக்கிட்டா ஆள் பத்துக்கு தெரியல தெரியாம?
ஏங்க தெரியாம ஏறிட்டுங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
அது என்ன சைடுல மன்னிப்பு? ஆள் பத்துக்கு தெரியலையா?
நான் பாரங்கள் இருக்கிறேன்,
ஏன் தாலி கட்ட அப்ப தெரியல பாருங்களா வீட்டுக்காரனே.
தெரியாம ஏற்றுங்க.
சரி, என்ன கை ஊசி வந்துக்கிற கஞ்சி தரல?
இல்லைங்க இல்லைங்க.
கஞ்சி கஞ்சி
ஏய் எத்தனை வரல என்னடா?
என்னடாவா?
ஆ உனதானே பையா?
யாரு என்னடா? டேய் அடி கஞ்சி வர
அடிக்கிறா, குத்துறா, குத்துறா, காப்பாத்துக்கோ காப்பாத்துக்கோ. எப்போ எப்போ, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயா ஐயா. ஏய் நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், கைய மேல வச்சேன்.
எதை எதை வச்ச? இல்ல அடிச்ச?
ஏன் ஊரு உன கூட்டுற? அடிக்கிறது முன்ன ஊரை ஒன்னா கூட்டுற. அடி நார முண்டை, அடி நான் கோல் முப்பத்தி ஆறு கோல், உன் பெரியப்பா வீஸ் கோல், உன் சித்தப்பா பால்வாடி கோல். வாத்தா கமன் கமன் குதிரையானா நீ வாரண்டி நீ கும்மிரி வச்சிருண்டி பாருடே, இன்னைக்கு பார்க்க போறான். டேய் அடி கட்டி வர கட்டி வர கட்டி வர.
யாரு யாரு?
ஏய் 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 ஏய்
ஐயோ
மாவள வளாசி அந்த மாதிரி வளாசி மாவள குமுறு குமுறு குமுறு. ஐயோ அம்மா,
அடியம்மா அடியாத்தாடி,
என்னாச்சு திவ்யா இவரா?
அடியம்மா அடியாத்தாடி.
ஐயோ
ஏன் அப்படியே பிரித்து ரமேஷ் ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னா நம்பர் பொட்டலக்காரி.
நானு ஆ பொட்டிக்கார் சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாலே ஏய், நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்குறானே.
ஏய்
ஏ
அடிக்கிறானே வாத்தா பல்லு கொட்டி போது இன்னைக்கு.
ஆமாடா, என்ன கும்பு கும்பலை குத்துறானே.
உன்னை கேட்டு எத்தனை குத்தனேண்டி.
டே கொட்டுக்காரா, டே குள்ள பையா, ஏ புட்டலிக்கா, உன் கையை நாளும் இரும்போ எது முனையோ இன்னாரு புரியலை.
அடி உன் அம்மா மேற்கு பண்ணிய. ஏ பல்லாண்டியா நானே ஆ
நாளை தெரியலையே எது முனையோ.
ஏய் அவ்வளவு வேகம் அடிக்கூடாது, உடம்பு கட்டுப்படும். டெஸ்ட் வச்சு பாக்குறாயா,
இரும்போ எது இன்னாரு புரியலை. இரும்போ எது
உடம்பு கட்டுப்படும். உடம்பு என்னத்துக்கு ஆகும் அந்த மாதிரி அடிச்சா? பொறுமையா அடிச்சா நானாவே அடிச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுத்தா உதவாத பார்த்தாடியா?
நான் எத்தனை நினைப்பண்டோ,
என்னப்பா நான் செத்தா போட்டோம் ஒப்பாரி வச்சுக்கிறேன்.
நான் ஏதா நினைப்பண்டோ. ஓ என்ன பெத்த தாயாரு தாயாரு தாயாரு,
தாயாரே தாயாரே
ஆ
மாத்தா சரியான பாடிஸ் குடும்பம் இருக்கிறாங்க.
நான் ஏதா நினைப்பண்டியோ. ஓ என்ன பெத்த சீமானு. ஆ
பாரம்பா ஏய் சரி, நான் எங்க தப்பு படிக்கிறா
நான் பொண்ணா பிறந்த கொள்ளு.
நீங்களா?
ஆமா, சத்தியமா மறுபடி மண்ணா நான் பிறந்திருந்தேன்.
ஆ பிறந்திருப்ப பிறந்திருப்ப.
இந்த ஊர்ல இருக்கிற வடியாரு என்ன தட்டி பானை செஞ்சிருப்பா.
ஒடியாரு ஒடியாரு சட்டி பாரு செஞ்சிருந்தா அவ பள்ளி எடுப்பா தா செஞ்சிருப்பா. முன்னாடி சீனு போடுற வந்து என்ன பண்ற பண்றீ?
ஓ எனக்கு வந்து என் சாமியா, ஓ எனக்கு வந்து என் சீமா, ஓ எனக்கு வந்து என் துறைய, ஓ எனக்கு வந்து யார் ராஜா, ஓ எனக்கு வந்து என் சாமியோ.
யாரு சீமானா? யாரு பாத்துற? எத்தனை பேர் கூப்பிடுறாயா?
இந்த சின்னஞ்சிறு வயசுல என் சாமி நான் உன்னை இந்த கோலத்துல பார்ப்பேன்னு நினைக்கிறேன்.
கட்டி கிட்டி கிழிஞ்சு புண்டாங்கண்ணா. வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ நெத்தியில ஒரு ரூபாய் வைடா, பணங்க வெட்டுற மாதிரி வெட்டுற.
நான் உங்க தம்பி தானே.
என்ன தலையா என்ன கீர் பாஸ் ஐயா அப்படி போட்டா முருகுவாங்க.
என்னண்ணா இது? அண்ணா நான் உங்க தம்பி தானே, நான் உங்களுக்கு உதவி தானே பண்ணேன்.
ஆ ஆமா ஆமா, பண்ணுப்பா பண்ணுப்பா.
அண்ணா ரொம்ப பண்ணா ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது.
ஆ ஆ யார் எனக்கு சொல்றியா?
நான் நல்லது மட்டும்தான் பண்ணுவேன். உங்களுக்கு தான் சொல்றேன்.
ஆ சரி.
நான் ரொம்ப உங்களை பண்ண மாட்டேன். நீங்க பண்ணா நீங்க அழிஞ்சு போடுவீங்க.
உனக்கு மஞ்சா போட்டாலும் மணக்காதுடா, உனக்கு உப்பு போட்டாலும் வறுக்காதுடோ.
மானு மானு இருந்தா தானே உனக்கு.
அதானே எல்லாத்தையும் வித்து விட்டு கிடந்தா என்ன பண்ண?
ரைட் வாடி. யாரு விற்கிறாங்கன்னு பார்க்க போறேன் இதுக்கு மேல தான்.
என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா?
சும்மா இந்த கலரி விட்டியா? சும்மா இன்னைக்கு வாடி.
போயா சாமி,
அத்தா தூக்கி தூக்கி ஓத்துது, தூக்கி தூக்கி ஓத்துறியா?
எனக்கு தும்ப பூ மேனி யாரா?
முந்தானத்தி துளக்க நாண்டே பாடி ஆடியா.
யாரு?
You S confirm ஆதாரம்.
No my God,
ஆ
எனக்கு வண்ண பூ மேனி யாரா?
நாளைக்கு நீ வண்ணாண்டே பாவி ஆடியா.
எனக்கு மல்லிப்பூ மேனி யாரா?
நாளை அடிக்கு மாறு ஆடியாண்டே பாவி ஆடியா.
நான் எத்தனை அடிப்பட்டோ, நான் ஏதான் அடிப்பட்டோ என் சாமியா?
எத்தின்னு அன்னைக்கு போறது கிடையாது சாமி.
அம்மாளையா பாருடா, அம்மா குறைய கேளுடா.
நான் உங்க அம்மால பார்த்தா உங்க அம்மா சும்மா இருப்பாளா சும்மா இருப்பாளா?
எனக்கு உடம்பு சரியில்லை என் சாமியா. என்னை அடிக்கிறதுனா ஒதுக்கிறதுனா கூட நீ மொல்லமா அடிக்கிற.
உன்னை மட்டும்தான் ஓத்தா பத்து மாசம் பார்த்தா என்னையும் நான் எட்டரை மாசத்துல புடி கலாச்சாளா. காலையில ஆனா நோட்டு நோட்டா வாங்குறியடி வாங்குறியடி.
நான் தான் நோட்டு நோட்டா வாங்குறேன், சும்மா போறியாடா என்.